ஆந்திர மாநில முதலமைச்சராக சந்திரபாபு நான்காவது முறையாக பதவியேற்றுக் கொண்டார். 175 உறுப்பினர்களை கொண்ட ஆந்திர சட்டப்பேரவைக்கு அண்மையில் நடைபெற்ற தேர்தலில் தெலுங்கு தேசம், பாஜக மற்றும் நடிகர் பவன் கல்யாணின் ஜனசேனா ஆகிய கட்சிகள் இணைந்து போட்டியிட்டு 164 தொகுதிகளை கைப்பற்றின. இதில் தெலுங்கு தேசம் கட்சி மட்டுமே 135 இடங்களை கைப்பற்றி தனி பெரும்பான்மை பெற்றது. கூட்டணி சார்பில் முதலமைச்சராக சந்திரபாபு நேற்று ஒருமனதாக தேர்வு செய்யப்பட்டார். இந்நிலையில் விஜயவாடா வானூர்தி நிலையம் அருகே கேசரப்பள்ளி என்ற இடத்தில் பதவியேற்பு விழா பிரம்மாண்டமாக நடைபெற்றது. இந்த கோலாகல விழாவில் ஆந்திராவின் முதலமைச்சராக சந்திரபாபு நான்காவது முறையாக பதவியேற்றுக் கொண்டார். அவருக்கு ஆளுநர் அப்துல் நசீர் பதவியேற்பு செய்து வைத்தார்.
నారా చంద్రబాబు నాయుడు అనే నేను శాసనం ద్వారా నిర్మితమైన భారత రాజ్యాంగం పట్ల ఏ వ్యక్తికి లేదా వ్యక్తులకు తెలియపరచనని లేదా వెల్లడించనని దైవ సాక్షిగా ప్రమాణం చేస్తున్నాను.
அவரைத் தொடர்ந்து ஜனசேனா கட்சி தலைவரும் நடிகருமான பவன் கல்யாண் அமைச்சராக பதவியேற்றுக் கொண்டார். ஆந்திராவின் துணை முதலமைச்சராக அவர் பொறுப்பேற்க உள்ளார். பவன் கல்யாணை தொடர்ந்து சந்திரபாபுவின் மகன் நாரா லோகேஷ் உள்ளிட்ட 24 பேர் அமைச்சர்களாக பதவியேற்றுக் கொண்டனர். விழாவில் பிரதமர் மோடி, நடுவண் உள்துறை அமைச்சர் அமித்ஷா, பாஜக தேசிய தலைவரும் நடுவண் அமைச்சருமான JP Nadda, Maharashtra முதலமைச்சர் ஏக்நாத் ஷிண்டே உள்ளிட்ட கூட்டணி கட்சி தலைவர்கள் கலந்து கொண்டனர். நடிகர்கள் ரஜினிகாந்த், சிரஞ்சீவி, பாலகிருஷ்ணா, முன்னாள் ஆளுநர் தமிழிசை சவுந்தரராஜன், ஓ பன்னீர்செல்வம் உள்ளிட்டோரும் பதவியேற்பு விழாவில் பங்கேற்றனர்.